بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أكثر ذكر هادم اللذات الموت، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவளால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களிடமும் வேறு கொள்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அனைவர்களும் நம்பக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்றால் நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவோம், நமக்கு மரணம் என்பது கண்டிப்பாக இருக்கிறது என்பது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களினுடைய நம்பிக்கை. அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். அப்படி என்றால் ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்பார்கள், நாளை மறுமை நாளில் சுஹதாக்களுடன் ஷஹீத் ஆனவர்களிடம் யாராவது எழுப்பப்படுவார்களா என்பதாக கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வமை யத்குருல் மௌத ஃபில் ஐயாம் ஃபில் யௌமி வ லைலத்தி, ஒரு நாளைக்கு யார் இருபது தடவை மௌத்தை நினைத்து பார்க்கிறார்களோ அவர்கள் நாளை மறுமை நாளில் சுஹதாக்களுடன் ஷஹீத் ஆனவர்களுடன் எழுப்பப்படும் என்பதாக அல்லாஹுவின் ரசூல் நமக்கு சொல்லுவார்கள்.
ஆனால் நாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நமது மரணத்தை குறித்து நாம் நினைத்து பார்க்கிறோமா என்றால் கிடையவே கிடையாது. இப்போதெல்லாம் மௌத்தை பற்றி பேசினாலே என்னமோ மௌத் என்பது ஒரு அலர்ஜியை போல மௌத்து பற்றி பேசினாலே சில பேர் ஸ்தோஃபிருல்லா அதெல்லாம் பற்றி பேசாதீங்க என்று சொல்லக்கூடிய நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எந்த ஒரு மனிதர் மரணத்தை பற்றி நினைப்பாரோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மூன்று விஷயங்களை வழங்குவான். முதலாவது தௌபாவை துரிதப்படுத்துவான். எந்த ஒரு மனிதன் நான் எப்ப மௌத்தாகுவனோ என்று நினைத்தால் அவன் அதிகமாக அல்லாஹ்வினிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பான். இரண்டாவதாக உள்ளத்தை கொண்டு போதுமாக்கிக் கொள்வான். எனக்கு இந்த விஷயம்தான் கிடைத்திருக்கிறது, எனக்கு இன்னைக்கு இந்த பொருளாதாரம் தான் கிடைத்திருக்கிறது, இன்னைக்கு எனக்கு சாப்பிடுவதற்கு இந்த உணவு தான் கிடைத்திருக்கிறது, இதுவே எனக்கு போதும் என்கின்ற அந்த மனம் மௌத்தை நினைக்கக்கூடியவர்களுக்கு வரும். மூன்றாவதாக இபாதத் செய்கிற பொழுது மிகவும் மகிழ்ச்சியுடனும் இரையச்சத்துடனும் செய்வார். பெரியோர்கள் எல்லாம் சொல்வார்கள், நீங்கள் இபாதத் செய்கிற பொழுது நீங்கள் மௌத்தை நினைத்து கொள்ளுங்கள் என்பதாக. ஏனென்றால் எந்த இபாதத்தில் இஹ்லாஸ் வரும் என்று சொன்னால், நான் அடுத்த வக்துக்கு இருப்பனோ இருக்க மாட்டனோ என்று நினைத்து கிடைத்திருக்கக்கூடிய வக்தில் மிகவும் நிதானமாக தொழுகை வரும் என்பதாக நல்லோர்கள் சொல்லுவார்கள். நாம் எப்பொழுதாவது நம்முடைய மரணம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். என் மரணம் தொழுகையில் வர வேண்டும், என் மரணம் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் போது வர வேண்டும், என் மரணம் மதீனாவில் வர வேண்டும், என்னுடைய மரணம் கலிமா சொல்லி வர வேண்டும், என்னுடைய மரணம் மக்களெல்லாம் இருக்குகிற பொழுது அவர்களிடம் வசியத்து செய்த பிறகு வர வேண்டும் என்றெல்லாம் நினைப்பதுதான் ஒரு முஃமினினுடைய அடையாளம். ஏனென்றால் நம்மில் எத்தனையோ பேர் எனக்கு மரணம் வராதா வராதா என்று சொல்லியே பல காலம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரபி கல்லூரிகளில் இரண்டாவது வருடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முஃபீதுத் தாலிபீன் என்று ஒரு கிதாபு சொல்லித் தருவார்கள். அது என்ன கிதாப் அப்படின்னா, நீதி போதிய கதைகள் என்று. அந்த கிதாபில் இப்படி ஒரு கதை வரும்.
ஒரு வயதான மூதாட்டி, விறகை சுமக்கக்கூடிய ஒரு மூதாட்டி, அந்த அம்மாவுக்கு என்ன கஷ்டம் தெரியல, எனக்கு மவுத்து வராதா அப்படின்னு சொல்லி அந்த சுமந்து வ சுமந்து வந்து கொண்டிருந்த அந்த விறகை தூக்கி கீழே போட்டுருச்சாமா. அப்போ டக்குன்னு வந்து ஒருத்தர் வந்து நின்ட்டாராமா. நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராமா, நீங்க தான் மவுத்து வராதான்னு சொன்னீங்கல்ல, அந்த மவுத்து நான் தான் அப்படிங்கிறம்போது அந்த அம்மா என்ன சொல்லுச்சாமா, நான்லாம் சும்மா தான் கூப்பிட்டேன், இந்த கீழே இருக்க விறகு கட்டையை தூக்கி என் மேலே வைக்கிறதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாமா. இன்ன நம்மில் எத்தனையோ பேர் எனக்கு மவுத்து வரணும் வரணும் என்று நினைத்தே பல பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஃமின்களே, நம்முடைய நமக்கு மரணம் என்பது உண்மை. ஆனால் நாம் மரணிப்பதற்கு முன்னால் நாம் எதை சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதை நாம் அவ்வப்போது நினைத்து பார்த்திருக்கிறோமா? நாம் மரணித்து நாம் கபறுகுழிக்கு செல்கிற பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரமோ, நாம் பெற்று எடுத்த மக்கள்களோ, நம்முடைய சொந்தக்காரர்களோ யாரும் வரமாட்டார்கள். நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள் மட்டுமே தான் நமக்கு வரும் என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். இறை நேசர்களிலான ஒரு பெண்மணிதான் நஃபீசத்துல் மிஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. முன்னாலும் இவர்களை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அவர்களினுடைய கடைசி காலகட்டத்தில் அறுபதாயிரம் குரான்கள் அவர்களுடைய கபறுகளுக்காக வேண்டி அவர்கள் முடித்திருக்கிறார்கள். நம்முடைய கபருக்கு நாம் எத்தனை குரான்களை நாம் கொண்டு போகிறோம் என்பதை நாம் மிகவும் முக்கியமாக நினைவில் வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம் உடலில் இருந்து ரூஹ் பிரிகிற பொழுது அந்த நிலைமையை குறித்து நாம் அவ்வப்போது நினைத்து பார்த்திருக்க வேண்டும். என்னுடைய உடலில் இருந்து என்னுடைய ரூஹ் எப்படி பிரியும் என்பதை நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு என்ன ஒரு ஆசை என்றால், யாராவது மௌத்தாகிற பொழுது அவர்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை அவர்களிடத்திலிருந்தே கேட்க வேண்டும் என்பது இந்த சஹாபியினுடைய ஆசையாக இருந்தது. ஆனால் யாரும் அவர்களினுடைய வேதனையின் காரணமாக அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய மகன் சொல்கிறார்கள், என்னுடைய தந்தை சக்கராத்தில் நிலைமையில் என்னை அழைத்தார். அழைத்து இப்படி சொன்னார், என் தோளின் மீது ரவுலா என்னும் மலையை வை வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது. என்னுடைய ரூஹை ஊசியினுடைய துவாரத்தில் நுழைத்தால் எப்படி இருக்குமோ அது போன்று இருக்கிறது என்பதாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய மகன் நமக்கு சொல்லுவார்கள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய என்றால், ஒவ்வொருவருக்கும் சக்கராத்தினுடைய நிலைமை என்பது இருக்கிறது. அது நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்ந்திருக்கிறோமோ அதே போன்றுதான், அதை வைத்துதான் நம்முடைய நாம் வாழக்கூடிய அந்த நிலைமையில் வைத்துதான் நமக்கு நம் உடலில் இருந்து ரூஹ் பிரிகிற பொழுது அந்த நிலைமையில் வரும். நாம் நல்ல முறையில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபட்டு தக்குவாதாரியாக இருந்திருந்தால் மிகவும் லேசான முறையில் மாவில் எப்படி முடி விழுந்ததோ அதை எப்படி எடுப்பார்களோ அதே போன்று நம்முடைய உடலிலிருந்து ரூஹ் பிரியும். இல்லை என்று சொன்னால் நாம் அப்படி வாழாமல் வேறு விதமாக நம்முடைய மனதிற்கு பிடித்த மாதிரி நாம் வாழ்ந்திருந்தோம் என்று சொன்னால் அப்பொழுது முள் மரத்தில் துணியை போட்டு இழுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி பிரியும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய முடிவுகளை நல்ல முடிவாக கலிமா சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முடிவை கேட்கச் சொன்னார்களோ அந்த முடிவை அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய சங்கதி அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.